الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين أما بعد كنمك صفر غلي نبي صلى الله عليه وسلم ورغل قيام نادل نركك كريه نهل بغلي ورنيند சொல்லும் பொழுது சகி புகாரியினுடைய ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பதாவது ஹதீஸ் அதில் நபிசுல்லா இடையில் சொல்கிறார்கள் அப்போது ஜப்பார் அடக்கி ஆளக்கூடிய அல்லா சுபான் மக்களிடத்தில் அவர்கள் முதல் முறை பார்த்த உருவம் அல்லாமல் வேறு உருவத்தில் வருவான் என்பதாக நபி சொலுல்லா அலிசமார்கள் சொல்கிறார்கள் ஏற்கனவே அடியார்கள் அல்லாவை பார்த்திருப்பார்கள் அந்த உருவம் உருவம் அல்லாமல் வேறு உருவத்தில் அல்லாஹ் சுஹானுவா அடியார்களிடம் வருவான் ஜப்பார் வருவான் என்பதாக நபி சொலுல்லா அலிசமர்கள் சொல்கிறார் அதே போல அன்பானவர்களே மற்றொரு ஹதீசிலே நபி சுல்லாசிமர்கள் சொல்கிறார்கள் நான் என்னுடைய இறைவனை கனவில் பார்த்ததை சொல்கிறார் நேரடியாக பார்த்த விஷயம் அல்ல கனவில் பார்த்ததை சொல்கிறார்கள் நான் என்னுடைய இறைவனை அழகிய உருவத்தில் பார்த்தேன் என்பதாக இன்னும் பல ஹதீசுகள் உண்டு அதில் நபி சொல்லாஹு அலிஹஹி வசலம் அவர்கள் அல்லாஹுக்காக உருவம் என்கிற வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் ரஹ்மானுடைய உருவம் ஜப்பார் உருவத்தில் வருவான் நான் என்னுடைய இறைவனை அழகிய உருவத்தில் பார்த்தேன் என்றெல்லாம் நபி சொல்லாஹ் அலிசம் அவர்கள் இந்த பல ஹதீசுகளிலே சொல்வதை பார்க்கிறோம் அன்பான் இந்த ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு அல்லாஹ் சுபானுவதாலாவுக்கு உருவம் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் அடியார்களாகிய நாம் நினைச்சக்கூடாது அல்லாஹுக்கு தன்புறத்திலிருந்து ஒரு உருவத்தை தரக்கூடாது ஒரு முகம் கை இப்படி இருக்கும் கால் இப்படி இருக்கும் என்று எப்படி சிலைகளை வணங்கக்கூடிய மக்கள் இறைவனுக்கு தன் தன்புறத்திலிருந்து உருவங்களை கொடுத்து அதை வணங்க தொடங்கி விடுகிறார்களோ அதுபோல் அல்லாஹுக்கு நாம் உருவத்தை தந்து அதை வரைபடமாகவோ சிலையாகவோ வைத்து வணங்க தொடங்கி விடுவது இதுதான் ஷிற்கு ஷிர்கின் பக்கம் அழைத்து சொல்லக்கூடிய விஷயமே தவிர அல்லஹாவுக்கு உருவம் இருப்பதாக ரசூல் சொல்கிறார்களே அப்படி சொல்வது தவறு கிடையாது மாறாக ரசூல் சொன்னது போல் நாமும் செய்ய வேண்டும் சொல்ல வேண்டும் இதை தனியாக அல்லாஹுக்கு உருவம் இருக்கிறது அதை நம்ப வேண்டும் என்று பதிவு செய்ய வேண்டிய அவசியம் எதற்கு வருகிறது என்று சொன்னால் தனியாக அப்படி சொல்ல தேவையில்லை ரசூல் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு செய்தியாக ஹஷர் மைதானத்தில் இப்படி இப்படி நடக்கும் அல்லாஹ் முதல் முறை அடியார்கள் பார்த்த உருவம் அல்லாமல் வேறு உருவத்தில் வருவான் வந்து இப்படி சொல்வான் என்று அப்படி சொல்லி கடந்து போய்விடலாம் ஆனால் அல்லாவுக்கு உருவம் இருக்கிறது என்று தனியாக பதிவு செய்ய வேண்டிய தேவை ஏன் ஏற்படுகிறது என்றால் முஸ்லிம்களுடைய ஒரு பெரிய கூட்டம் சூஃபியாக்கள் அல்லது தர்கா வணங்கிகள் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த கூட்டம் என்ன சொல்கிறார்கள் உருவமற்ற இறைவன் என்று சொல்வார்கள் அல்லாஹுக்கு உருவம் இருக்கிறது என்று சொன்னாலே ஷிர்க் ஆகிவிடும் உருவமற்ற இறைவன் தன்புறத்திலிருந்து உருவம் தருவதுதான் ஹராம் ஷிர்க் ஆனால் அந்த மக்கள் சொல்வார்கள் உருவமற்ற இறைவன் என்று தவறான ஒரு கொள்கையை அவர்கள் அடிக்கடி சொல்லும் காரணத்தினால் மக்களுக்கு மத்தியில் அதை பரப்பும் காரணத்தினால்தான் ரசூல் அவர்கள் சொன்ன கொள்கையை தனியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது ஆகவேதான் நாகூர் அனிஃபாவா அல்லது வேறு யார் தெரியவில்லை கவிதை என்ன சொல்கிறார் உலக மக்கள் யாவருக்கும் உரிமையானவர் உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர் இப்படியெல்லாம் நினைச்சுகிறார்கள் உருவமற்ற இறைவன் அல்லாவுக்கு உருவம் கிடையாது என்றெல்லாம் பரப்புகிறார்கள் ஆனால் இது முழுக்க முழுக்க வடிகட்ட கொள்கை அல்லாஹுக்கு உருவம் என்கிற வார்த்தையை நேரடியாக அரசு அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார் இதுபோக அல்லா சுபானுவ தாலா தனக்காக குரானிலே தன்னை பற்றி தன்னுடைய தன்மைகளை சொல்கிறான் அதில் ஒரு தன்மையை இந்த பதிவிலும் இன்ஷா அல்லாஹ் இந்த தரிசிலும் அடுத்த அல்லாஹ் சில தன்மைகள் நாம் அல்லாஹ் நாடினால் அடுத்த தரிசியிலும் நாம் பார்க்கலாம் அல்லாஹ் சுகானுகத்தால் தனக்காக முகம் என்கிற வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறான் ரஹ்மான் அத்தியாயத்தில் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லா சுகானோத்தரை சொல்கிறான் வயபுகா வஜ்ஹு ரொப்பிக துல்ஜலாலி ஒலிக்கிறான் பூமியில் உள்ள எல்லாமே அழிந்து விடும் எல்லாமே அழிந்து விடும் வொயர் வஜ்ஹு ரொப்பிக உமது இறைவனுடைய முகம்தான் இருக்கும் அதாவது அல்லாஹ் இருப்பான் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் உமது இறைவனின் முகம் என்று சொல்கிறான் அல்லாஹ் தனக்காக முகம் இருப்பதாக சொல்லும் பொழுது நாம் யார் அல்லாவுக்கு முகம் கிடையாது அல்லாவுக்கு கை கிடையாது அல்லாவுக்கு உருவம் கிடையாது என்று சொல்வதற்கு நமக்கு அந்த உரிமையே கிடையாது மாறாக இப்படி சொல்வது மிக வடிகட்ட ஒரு கொள்கையாகும் நபி சுலாசம் அவர்கள் சொன்ன அல்லாஹ் குரானில் சொன்ன ரசூல் சொன்ன சஹாபா சொன்ன கொள்கைக்கு மாற்றமான கொள்கையாகும் சரி இப்படி பேசுகிறார்களே இந்த சூஃபியாக்கள் தர்கா வணங்கிகள் அப்படியே பாருங்கள் இதற்கு நேர்மாறாக எப்படிப்பட்ட வழிகட்டில் போய் விழுந்து விடுகிறார்கள் என்று அல்லாஹுக்கு உருவமே கிடையாது அல்லாவுக்கு முகம் கிடையாது கை கிடையாது என்று சொல்லிவிட்டு இன்னொரு பக்கம் நினைச்சுகிறார்கள் அல்லாஹ் எங்கும் இருப்பான் எதிலும் இருப்பான் என்று சொல்லிவிட்டு கண்ணுக்கு தெரியக்கூடிய எல்லாமே ஒரு விதத்தில் அல்லாஹுடைய வெவ்வேறு உருவங்கள் அருள் அல்லாஹுக்கு உருவம் இருப்பதாக ரசூல் சொல்லி அதை மறுத்துவிட்டு இன்னொரு பக்கம் எப்படிப்பட்ட வழிகேட்டில் போய் விழுந்து விடுகிறார்கள் சொன்னால் அல்லாஹ் தூண்டிலும் இருப்பான் திரும்பிலும் இருப்பான் அல்லாஹ் எதிலும் இருப்பான் எங்கும் இருப்பான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுபானாவுடைய வெவ்வேறு உருவங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய அத்தனை விஷயங்களும் என்பதாக அப்படியே மோசமான வழிகேட்டில் போய் விழுந்து விடுகிறார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஆக வென்பானவர்களே நம்முடைய கொள்கை என்னவாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் தன்னுடைய என்ன தன்மைகளை அல்லாக்கு முகம் இருப்பதாக கைகள் இருப்பதாக அல்லாஹ் குரானில் தன்னை பற்றி என்ன சொல்கிறானோ அதை அப்படியே நாம் நம்ப வேண்டும் அதை குறித்து யோசிக்க கூடாது அதை குறித்து தன்புறத்திலிருந்து வியாக்கியானங்களை விளக்கங்களை சொல்லக்கூடாது அல்லாஹ் சொன்னதை அப்படியே நம்ப வேண்டும் நபி அவர்கள் அல்லாஹை குறித்து என்ன சொன்னார்களோ அதை அப்படியே ஏற்று நடக்க வேண்டும் இதுதான் நபி சொலுல்லாஹு அலி அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு சொல்லி தந்த கொள்கை வழிமுறை இந்த வழிமுறையில் தான் சஹாபா பெருமக்களுக்கு அடுத்து வந்த இமாம் அபு ஹனீஃபா இமாம் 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 பின் ஹம்பல் போன்ற பிரபலமான இமாம்களும் இருந்தார்கள் அல்லா நாடியால் இந்த இமாம்களுடைய சில கூற்றுகளையும் அடுத்த தரிசியை நாம் பார்ப்போம் அல்லாஹ் சுபானு அனைவருக்கும் சரியான கொள்கையை அறிந்து அதில் உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக சமூகத்தில் பரவி இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகள் தவறான கொள்கைகளை விட்டு அல்லா நம்முடைய கொள்கையை நம்முடைய ஈமானை பாதுகாத்தல் புரிவானா